ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கேள்? இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வற்றாத செல்வ வளம் பெருக லக்ஷ்மி ஸ்லோகம் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். லக்ஷ்மி ஸ்லோகம். ஓம் அகில லக்ஷ்மியை நமக, ஓம் அன்னலக்ஷ்மியை நமக, ஓம் அலங்கார லக்ஷ்மியை நமக, ஓம் அஷ்டலக்ஷ்மியை நமக, ஓம் அமிர்த லக்ஷ்மியை நமக, ஓம் அமரலக்ஷ்மியை நமக, ஓம் அனந்த லக்ஷ்மியை நமக, ஓம் ஆனந்த லக்ஷ்மியை நமக, ஓம் அபூர்வ லக்ஷ்மியை நமக, ஓம் ஆதிலக்ஷ்மியை நமக, ஓம் ஆத்ம லக்ஷ்மியை நமக, ஓம் இஷ்டலக்ஷ்மியை நமக, ஓம் இன்ப லக்ஷ்மியை நமக, ஓம் இதய லக்ஷ்மியை நமக, ஓம் ஈஸ்வரிய லக்ஷ்மியை நமக, ஓம் ஈகை லக்ஷ்மியை நமக, ஓம் உண்மை லக்ஷ்மியை நமக, ஓம் உதய லக்ஷ்மியை நமக, ஓம் உத்தம லக்ஷ்மியை நமக, ஓம் உபாசன லக்ஷ்மியை நமக, ஓம் ஊர்ஜித லக்ஷ்மியை நமக, ஓம் எட்டு லக்ஷ்மியை நமக, ஓம் ஏக லக்ஷ்மியை நமக, ஓம் ஐஸ்வர்ய லக்ஷ்மியை நமக, ஓம் ஒற்றுமை லக்ஷ்மியை நமக, ஓம் ஒளி பிரகாச லக்ஷ்மியை நமக, ஓம் ஓங்கார லக்ஷ்மியை நமக, ஓம் ஔதாரிய லக்ஷ்மியை நமக, ஓம் ஔஷத லக்ஷ்மியை நமக, ஓம் ஔபாசன லக்ஷ்மியை நமக, ஓம் கருணை லக்ஷ்மியை நமக, ஓம் கனக லக்ஷ்மியை நமக, ஓம் கபில லக்ஷ்மியை நமக, ஓம் கலச லக்ஷ்மியை நமக, ஓம் கல்யாண லக்ஷ்மியை நமக, ஓம் கந்த லக்ஷ்மியை நமக, ஓம் கஸ்தூரி லக்ஷ்மியை நமக, ஓம் சந்தான லக்ஷ்மியை நமக, ஓம் சங்கு லக்ஷ்மியை நமக, ஓம் சக்கர லக்ஷ்மியை நமக, ஓம் சர்வ லக்ஷ்மியை நமக, ஓம் சந்தோஷ லக்ஷ்மியை நமக, ஓம் சரச லக்ஷ்மியை நமக, ஓம் சகல லக்ஷ்மியை நமக, ஓம் ஞான லக்ஷ்மியை நமக, ஓம் தர்ம லக்ஷ்மியை நமக, ஓம் தன லக்ஷ்மியை நமக, ஓம் தவ லக்ஷ்மியை நமக, ஓம் நவ லக்ஷ்மியை நமக, ஓம் தான லக்ஷ்மியை நமக, ஓம் வைர லக்ஷ்மியை நமக, ஓம் நீல லக்ஷ்மியை நமக, ஓம் முத்து லக்ஷ்மியை நமக, ஓம் பவள லக்ஷ்மியை நமக, ஓம் மாணிக்க லக்ஷ்மியை நமக, ஓம் மரகத லக்ஷ்மியை நமக, ஓம் கோமேதக லக்ஷ்மியை நமக, ஓம் பதுமராக லக்ஷ்மியை நமக, ஓம் வைடூரிய லக்ஷ்மியை நமக, ஓம் பிரம்ம லக்ஷ்மியை நமக, ஓம் விஷ்ணு லக்ஷ்மியை நமக, ஓம் சிவ லக்ஷ்மியை நமக, ஓம் சேம லக்ஷ்மியை நமக, ஓம் ஜோதி லக்ஷ்மியை நமக, ஓம் தீபலக்ஷ்மியை நமக, ஓம் தீனலக்ஷ்மியை நமக, ஓம் தீர்த்த லக்ஷ்மியை நமக, ஓம் திவ்ய லக்ஷ்மியை நமக, ஓம் தானிய லக்ஷ்மியை நமக, ஓம் வீரலக்ஷ்மியை நமக, ஓம் வித்யா லக்ஷ்மியை நமக, ஓம் விஜயலக்ஷ்மியை நமக, ஓம் விபுல லக்ஷ்மியை நமக, ஓம் விமல லட்சுமியை நமக. ஓம் ஜெய லட்சுமியை நமக. ஓம் கஜ லட்சுமியை நமக. ஓம் வரலட்சுமியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் வேணுலட்சுமியை நமக. ஓம் பாக்யலட்சுமியை நமக. ஓம் பாலலட்சுமியை நமக. ஓம் பக்தலட்சுமியை நமக. ஓம் பாமரலட்சுமியை நமக. ஓம் புவனலட்சுமியை நமக. ஓம் புனித லட்சுமியை நமக. ஓம் புண்ணிய லட்சுமியை நமக. ஓம் பூர்ணலட்சுமியை நமக. ஓம் பூமி லட்சுமியை நமக. ஓம் சோபித லட்சுமியை நமக. ஓம் ராமலட்சுமியை நமக. ஓம் சீதா லட்சுமியை நமக. ஓம் சித்த லட்சுமியை நமக. ஓம் சிங்கார லட்சுமியை நமக. ஓம் ஸ்வர்ண லட்சுமியை நமக. ஓம் நாகலட்சுமியை நமக. ஓம் யோக லட்சுமியை நமக. ஓம் போக லட்சுமியை நமக. ஓம் கோமல லட்சுமியை நமக. ஓம் மாதா லட்சுமியை நமக. ஓம் பிதா லட்சுமியை நமக. ஓம் குரு லட்சுமியை நமக. ஓம் தெய்வ லட்சுமியை நமக. ஓம் தாமரை லட்சுமியை நமக. ஓம் நித்திய லட்சுமியை நமக. ஓம் சாந்த லட்சுமியை நமக. ஓம் ரத்தின லட்சுமியை நமக. ஓம் பிரசன்ன லட்சுமியை நமக. ஓம் மங்கள லட்சுமியை நமக. இந்த நூற்றி எட்டு லட்சுமி ஸ்லோகத்தை நம்ம தினந்தோறும் காலை மாலை இருவேளையும் சொல்லி வந்தால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த லக்ஷ்மி ஸ்லோகம் வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.